எல்லா கோவிலிலும் விநாயகர் ஏன் முதலில் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கும் விநாயகர் பிடிக்குமென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு காலம் எதைத் தொடங்கினாலும் மனிதனின் மனதில் நெடுங்கால தடைகள், குழப்பங்கள் வந்துகிட்டே இருந்தன. மனசு அமைதியாக இல்லாததால் கோவிலில் பக்தி செலுத்தினாலும் அதற்கான பலன் முழுமையாக வரவில்லை. மனுஷனும் கலங்கினான், தேவர்களும் குழம்பினார்கள். யாரை முதலில் வணங்கினா தடைகள் நீங்கும்? எல்லாரும் சிவபெருமானை தேடிப் போனார்கள். சிவபெருமான் சொன்னார், தடைகள் வெளியில் இல்லை, மனசுக்குள்ளதான் இருக்கு என்று. அந்த நேரம் விநாயகர் முன்னே வந்தார். அப்பா, மனிதன் கோவிலுக்குள் போகும் முன் அவன் மனவாசலில் நான் நிற்கட்டுமா? அகந்தையை விட்டு, பயத்தை விட்டு அமைதியா உள்ளே போக என்று கூறினார். சிவபெருமான் சிரித்தார். அப்படியே ஆகட்டும் என்று கூறினார். அதனால்தான் இன்றும் எந்த கோவிலுக்குப் போனாலும் முதலில் விநாயகர் இருக்கிறார். அவர் சொல்லாமலே சொல்றார், உள்ளே போகும் முன் உன் மனசை சுத்தம் பண்ணு என்று. உங்கள் பாதையில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்க விநாயகரை வேண்டி இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க.